Tube Tamil வணக்கம். உக்ரேனிய படைகள் தன்னம்பிக்கை குலைந்து தள்ளாட்டமான இடத்திற்கு சென்றிருக்கின்றன. கடதாசி கூட்டம் சரிந்தது போல நாடு முழுவதும் சரியக்கூடிய அபாயத்தில் படைகளினுடைய பின்வாங்கல் இருக்கின்றது. அதிர்ச்சி செய்தி. டொனால்ட் ட்ரம்ப் இந்த நிலைமையை புரிந்து கொள்ளாமல் விரைவு சாலையின் வழியாக ரஷ்ய அதிபர் தன்னுடைய படைகளை நகர்த்தி இருந்தால் வெறும் நான்கே நான்கு மணி நேரங்களில் உக்ரைனை கைப்பற்றி இருப்பார் என்று முழங்கி இருக்கின்றார். கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் வேட்பாளருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தலையில் விழுந்தது இரண்டு சூடுகள், அவர் மரணமடைந்தார். உக்ரைனுடைய படை தளபதியே தவறை இழைத்து விட்டார். அதனால் தான் டொனெட்ஸ் பகுதியினுடைய வடபகுதியில் பதினேழு கிலோமீட்டர்கள் ரஷ்யா உள்ளே நுழைந்து விட்டது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேச்சுவார்த்தைகளை நடத்தப் போகின்றார்கள் என்பதன் பின்னதாக சர்வதேச ஊடகங்களில் வெளியான செய்திகளின்படி உக்ரைனுடைய நிலங்களை ரஷ்ய அதிபருக்கு டொனால்ட் ட்ரம்ப் தாரை வார்த்து கொடுக்க போகின்றார் என்பதுதான். இந்த செய்தியானது உக்ரைனிய இராணுவத்தின் இடையே பலத்த உளவியல் ரீதியான பாதிப்பையும் மன வீழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனினுடைய டொனெட்ஸ் பகுதியில் அமைந்திருக்கின்ற பொக்கரோவ் என்கின்ற இடத்தில் இருந்த பாதுகாப்பு ஓட்டைகளை அறிந்து அதன் வழியாக ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மிக மோசமான பின்னடைவை உக்ரைனிய படைகள் சந்தித்திருக்கின்றன என்றும் சுமார் பதினேழு கிலோமீட்டர்கள் தாண்டி உள்ளே ஊடுருவி சென்று விட்டார்கள் என்றும் உக்ரைனிய படைகள் கடதாசி கூட்டம் சரிந்தது போல சரிய ஆரம்பித்திருக்கின்றது என்றும் உக்ரைனிய படைகளுக்கு இடையே தொடர்பாடல்கள் அறுந்த நிலையில் பெரும் குழப்பமான நிலை ஒன்று ஏற்பட்டு இருப்பதாகவும் பின்லாந்தினுடைய உளவு பிரிவை அடியொற்றிய செய்திகள் முதல் கட்டமாக வெளியாகி இருக்கின்றன. உக்ரைனிய படைகளினுடைய இந்த சரிவு நிலையை வெளிப்படையாக பேசாமல் மறைபொருளாக ஐரோப்பிய ஊடகங்கள் கோடி காட்டி பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உண்மை நிலவரம் களத்தில் மிக மோசமான ஒரு பின்னடைவாகவே இருக்கின்றது. டொனெட்ஸ் பகுதியை முற்றாக ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து விட போகின்றார்கள் என்றால் எதற்காக அந்த இடத்தில் இருந்து உயிர் கொடுத்து போராட வேண்டும் என்ற கேள்வியை உக்ரைனிய படைகளுக்கு அது ஏற்படுத்தும். அவர்கள் படைத்துறையினுடைய தலைமையின் கட்டுப்பாட்டை மீறி விலகி ஓடத்தான் செய்வார்கள். இதுதான் இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக பரவிய செய்திகளினுடைய அபாய நிலையாக இருக்கின்றது. உக்ரைனுடைய பாதுகாப்பு ஓட்டையினூடாக அவர்கள் முன்னேறியதாக கூறி உக்ரைனுடைய படைத்தலைவரை இழைத்ததே தவறானது என்றும் இப்பொழுது அவருடைய தலையில் சரித்து விட்டிருக்கின்றார்கள். மிக மோசமான அச்சுறுத்தும் காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இது வர்ணிக்க முடியாத நிலை என்றும் கூறுகின்றார்கள். அது என்ன, அதனுடைய மோசமான நிலை என்ன என்பதை வெளியில் சொல்லாமல் இப்பொழுது செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனுடைய அசே படையணியினுடைய தலைவர் உக்ரைனிய அதிபரிடம் கடுமையான விமர்சனத்தை தெரிவித்திருக்கின்றார். அச்சம் இல்லாமல் இப்படியான ஒரு குழப்ப நிலை உக்ரைனிய படைகளுக்கு இடையே கடந்த ஒரு வருட காலமாக இருந்திருக்கின்றது.
இப்பொழுதுதான் அது உச்சக்கட்டம் அடைந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் உக்ரைனினுடைய படைத்தலைவர் தான் என்று அவருடைய தலையில் கதையை திருப்பி விட்டிருக்கின்றார். உக்ரைனினுடைய படைத்தலைவர் ஒலிக்சாண்டர் சிட்கிச்சிற்கு உண்மையில் திறமை இல்லை என்றும் செயற்திறமை போதாது என்றும் தூரப்பார்வை இல்லை என்றும் அவர்கள் விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைனினுடைய படை தளபதியோ சிறிய அளவில் மட்டும் ரஷ்யா முன்னேறி இருப்பதாக ஓர் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைனினுடைய படைகள் இப்படியான ஒரு நிலையை அடையும் என்பது தெரிந்ததே ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற்று விட்டார் என்கின்ற செய்திகள் வந்திருக்கும் நிலையில் அது உக்ரைனிய படைகளுக்கு பின்னடைவையை ஏற்படுத்தும். அந்த பின்னடைவை மேலும் மேலும் மோசமடைய செய்வது போல நேற்று டொனால்ட் ட்ரம்ப் மோசமான கருத்தொன்றை வெளியிட்டார். ரஷ்ய அதிபர் புட்டின் மட்டும் தன்னுடைய படைகளை பிரதான சாலையின் வழியாக, அதாவது விரைவு சாலையின் வழியாக நகர்த்தி இருப்பாராக இருந்தால் வெறும் நான்கே நான்கு மணி நேரங்களில் உக்ரைனினுடைய தலைநகரை கைப்பற்றியிருப்பார் என்று கூறியிருக்கின்றார். இது இதுவரை பெற்று வந்த வெற்றியை சூறையாடுகின்ற ஒரு செயல் என்றும், இரண்டாவது உக்ரைனிய படைகளை மட்டம் தட்டுகின்ற செயல் என்றும் கருத்து வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவின் படைத்துறை ஜெனரல்களினுடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் விவசாய பகுதிகளினால் ரஷ்ய படைகள் நகர்ந்தது, இல்லையேல் நிலைமை வேறாகி இருக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பது அந்த படைகளை தடுத்து கொண்டிருக்கின்ற உக்ரைனிய படைகள் உண்மையில் திறமைசாலிகள் இல்லை என்பதை பகிரங்கமாக எடுத்துரைத்திருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனினுடைய அமெரிக்க தூதுவராக இருந்த ஸ்டீபன் ஃபைவர் இது கற்பனை கடந்த மோசமான ஒரு செயல் என்று டொனால்ட் ட்ரம்பை தாக்கி இருக்கின்றார். உக்ரைனிய படைகளினுடைய தியாகத்தை கடுகளவும் அவர் மதிக்காமல் இந்த பேச்சை இந்த நேரம் அவர் பேசியிருக்கின்றார் என்றும், இது உக்ரைனிய படைகள் அடைந்திருக்கும் வெற்றியை புறக்கணிக்கின்ற ஒரு செயலாகும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய உக்ரைன் தொடர்பான கொள்கை தவறோ தவறு என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த இடத்தில் இப்போதைய கதாநாயகனாக இருக்க வேண்டியவரும் உக்ரைனிய போரை முன்னெடுக்க வேண்டியவரும் ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிக் மேட்ச் தான். ஆனால் அவர் அரசியல் விளங்காதவர் என்றும் இன்று அவருடைய ஆட்சிக்கு வந்த நூறாவது தினமாக இருப்பதனால் அதில் அவர் பெருவெற்றியை பெறாமல் சறுக்கிவிட்டார் என்று குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரம் கடுகளவும் உயரவில்லை என்று கூறப்படுகின்றது. மேலும் இதுவரை காலமும் இஸ்ரேலுக்கு அன்பளிப்பாகவும் பணத்திற்கும் விற்று வந்த ஆயுதத்தை தற்காலிகமாக விற்க முடியாது என்று இவர் கூறியதை முன்னைய இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தினுடைய தலைமுறையும் அதற்கு அடுத்த தலைமுறையும் ஏற்க மறுத்திருக்கின்றது. அதேவேளை உழைப்பு சக்தி இல்லாத வெறும் இளையோர் மட்டும் இது சரியானது என்று ஏற்றிருக்கின்றார்கள். இது ஃபிரெட்ரிக் மேட்ச் இழைத்த தவறு என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேலுக்கு ஜெர்மனி ஆயுதங்களை வழங்காமல் நிறுத்தினால் என்ன நடைபெறும்? ஜெர்மனி பார்த்து கொண்டிருக்க பிரான்சே அந்த ஆயுதங்களை விற்பனை செய்துவிட்டு போய்விடும். இதுதான் நிலைமையே அல்லாமல் நாம் ஆயுதங்களை விற்பனை செய்யாமல் விடுவதனால் இங்கு எதுவும் நடைபெறப் போவதில்லை. பிரெட்ரிக் மேட்சிற்கு உலக அரசியல் விளங்கவில்லை என்றும் விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. மேலும் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை விலை கொடுத்து வாங்கி உக்ரைனுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார் இவர். இதனால் இரண்டு போர்க்களங்களிலும் ஜெர்மனிக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டிருக்கின்றது. காசா போர்க்களத்தில் இருந்து வருகின்ற வருவாயும் நின்றுவிட்டது. உக்ரைன் போர்க்களத்தில் மேலதிக செலவு ஏற்பட்டிருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரம் தள்ளாட்டமாக இருக்கின்றது. ஆகவே இவருக்கு சர்வதேச அரசியல் விளங்கவில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். மக்கள் ஆதரவு இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஏழு வீதம் வரைதான் இவருடைய கட்சிக்கு இருக்கின்றது. இந்த கருத்து சரியானதுதான். ஏனென்றால் இப்போது ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸை தகுதி குறைந்தவர் என்று கூறுவதன் மூலம்தான் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தினுடைய பேச்சுவார்த்தையை முடிக்க முடியும். உக்ரைனிய படைகள் தள்ளாடி விழுகின்றன என்ற நிலையை உருவாக்கினால்தான் ரஷ்ய அதிபருக்கு நிலத்தை எழுதி கொடுக்க முடியும் என்கின்ற இரண்டு சம்பவங்கள் உண்மை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு இடையில் இருபத்தி ஆறு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஹங்கேரி இல்லாமல் உக்ரைனை தவிர்த்து பேச்சுவார்த்தை நடத்துவது தவறு என்றும் புட்டின் யுத்த நிறுத்தத்திற்கு மறுக்கின்றார், அவர் இழைப்பதும் தவறு என்றும் கூறி பொது பிரகடனம் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பிரகடனத்தை யார் ஏற்கப் போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் ஒரு பிரகடனத்தை இவர்கள் விட்டிருக்கின்றார்கள். இதுவரை காலமும் உக்ரைனுக்காக செய்திகளிலே சிறந்த ஆய்வுகளை செய்து வந்த டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டீசன் உக்ரைனிய போர்க்களத்தில் நிலைமை மிகவும் மோசமாகி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவங்கள் எல்லாவற்றையும் தராசில் வைத்து நிறுப்போமாக இருந்தால் உக்ரைனிய படைகள் பின்வாங்குகின்றன, ரஷ்ய படைகள் முன்னேறி செல்கின்றன, ஜெர்மனிய சான்சலர் திறமையற்ற ஆட்சியாளர் போன்ற சம்பவங்கள் எல்லாம் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் எழுதி முடிக்க இருக்கின்ற ஒப்பந்தத்திற்கு பக்க துணையாக அமைகின்றவாறு இந்த காட்சிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. கொலம்பியா நாட்டினுடைய அதிபர் வேட்பாளராக போட்டியிட இருந்த மிகுவல் ஓர்வே மரணமடைந்திருக்கின்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இவர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. கொலம்பியா நாட்டினுடைய தலைநகர் பொக்கோட்டாவில் இது நடைபெற்றது. பதினைந்து வயது சிறுவன் ஒருவர் இவரை சுட்டிருந்தார். மூன்று துப்பாக்கி சூடுகள், இரண்டு தலையில் பிடித்தது, ஒன்று காலில். அதேவேளை இவர் நீண்ட காலமாக வைத்தியசாலையில் வைத்திருக்கப்பட்டு பயனில்லாத நிலையில் மரணமடைந்திருக்கின்றார். இந்த பதினைந்து வயது சிறுவனை மிகவும் கச்சிதமாக பின்னால் இருந்து தொழிற்படுத்தி இருக்கின்றார்கள். பதினைந்து வயது சிறுவன் என்றால் பெரிய தண்டனைகள் வராது என்பதனால் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர் இடதுசாரிகளை கடுமையாக தாக்கி வந்தவர். இவருடைய கட்சி கடும்போக்கு வலதுசாரி தன்மைகள் கொண்ட சென்ட்ரோ டெமோக்ராட்டிகோ என்கின்ற கட்சியாகும். இவருடைய பேரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பத்தி இரண்டு வரை கொலம்பியாவினுடைய அதிபராக இருந்தவர். இவருடைய தாய் டயானா ட்ரூபே ஊடகவியலாளராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடத்தப்பட்டு அவரை மீட்கின்ற ஒரு போரில் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மடிந்தவர். எனவே ஜான் எஃப் கென்னடி குடும்பத்தின் பின்னால் இருப்பது போல இவருடைய குடும்பம் அதிகாரத்திற்கு வருவதற்கு அனுமதிக்க முடியாத ஒரு மாயக்கரம் பின்னால் இருக்கின்றதோ என்று சந்தேகிக்கக்கூடிய வகையில் இவருடைய இந்த கொலை நடைபெற்றிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.